உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இப்போ வன்னியர் சங்கம் வந்து சித்திரை திருவிழாவை கொண்டாடுது அப்படின்னாக்கா பெருவாரியான மக்கள் வந்து இந்த சித்திரை திருவிழாவை கடற்கரை ஓரம் பகுதிகளில் அவங்க அதை கொண்டாடுவாங்கன்றதுனால அதை அவர்களுடைய அரசியலுக்காக அவங்களுடைய தேவைக்காக வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இருந்தாலும் இது தமிழருடைய பண்பாடு தான்.
இப்போ வரைக்குமே எப்படி பேர் இருக்குன்னா, பாமக வந்து ஒரு சாதி கட்சி, ஒரு வன்னியர் கட்சி. திருமாவளவன் கூட அப்படிதான் குறிப்பிடுறாரு. இப்போ கூட ஒரு மாநாட்டில் அழைப்பு எல்லாம் கொடுத்தாங்க, நான் போய் என்ன பண்ண போறேன், தமிழர்களுக்கான ஒரு விழாவா எடுக்கிறாங்கன்னா அப்ப பாமக ஒரு தமிழ் தேசிய கட்சி தானே.
பாமக வந்து தமிழ் தேசிய கட்சின்னு நாம் எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கூட தமிழ் தேசிய கட்சின்னு சொல்ல முடியாது. இல்லை, தமிழ் தேசிய கட்சி என்பது தமிழ்நாட்டு விடுதலைக்காக, தமிழருடைய விடுதலைக்காக நிற்கக்கூடிய இயக்கங்களையும் கட்சிகளையும் தான் அதை சொல்ல முடியும். அதனால நீங்க வந்து பாமகவில இருந்து விடுதலை சிறுத்தை நாம் தமிழர் வரையிலுமே கூட விடுதலை அரசியலை பேசாத தேர்தல் கட்சிகள் தமிழர் கட்சிகளாகவோ, இப்போ நமக்கும் வந்து ராமதாசனுடைய அந்த சாதி அரசியல் உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லைன்னா உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பேசுவதன் மூலமாக தான் சாதிக்கு அப்பாற்பட்டவன், தான் சாதி ஒழிப்பாளன்னு காமிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணாருனாக்கா அப்படிலாம் இல்லை. நான் ஜாதி கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டான், மதவாத கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டான். ஏன் திமுகவில் ஜாதி கட்சியே இல்லையா? திமுகவே அப்பட்டமான ஜாதி கட்சி. ராமதாஸ் புள்ள அன்புமணி வந்தவொடனே ஜாதி அரசியல் வாரிசு அரசியல்னாங்க. கருணாநிதி புள்ள ஸ்டாலின் வந்தாரு, ஸ்டாலின் புள்ள இதை உதயநிதி வந்தா உதயநிதி புள்ள இன்பநிதியும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றான். அப்போ அது என்ன கட்சி அது? அப்போ மூப்பனார் கையை பிடித்து கொண்டு தேர்தல் களத்துக்கு வந்தவர் தான் திருமாவளவன். அந்த மூப்பனார் யாரு? அவர்னா சாதி ஒழிப்பு போராளியா மூப்பனார்? கீழ்வெண்மணியில் கோபாலகிருஷ்ண நாயுடுவால் நாற்பத்தி மூன்று பட்டியல் சமூக தமிழர்கள் கொடூரமாக கொளுத்தி எரிக்கப்பட்ட பொழுது கைது செய்யப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயுடுவை வரவேற்பதற்கான வரவேற்பு குழுல இருந்து விழா நடத்திய கமிட்டி தலைவர் மூப்பனார்.
இப்போ பண இப்போ பறையர் வன்னியர் குடி மோதலே இவங்கெல்லாம் இவங்க நினைச்சா தீக்கலாம் இல்லையா? இவங்க ஒண்ணு சேர்றதுனால தீக்கலாம் இல்லையா அந்த பிரச்சனையா?
இல்லை, இவங்களாம் நினைச்சா தீர்க்க முடியாதுங்க.
ஏன்?
இவங்களெல்லாம் தீர்ப்பதற்கான அந்த தலைமையோ அந்த தகுதியோ இவங்க யாருக்குமே கிடையாது. நான் விவாதத்துக்காக கேட்குறேன், பாமகன்ற கட்சிக்கு எவ்வளோ சொத்து இருக்குது? இருபத்தோரு பேர் வந்து அன்னைக்கு வந்து குண்டடிப்பு செத்து போனாங்க. இருபத்தோரு பேரை நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு அடையாளப்படுத்துறீங்களா? அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது செஞ்சீங்களா? சரஸ்வதி கல்லூரிங்கிற பேரில் ஒரு நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி பல்லாயிரம் கோடி சொத்தை வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய செந்தமிழ் குமரன் அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சித்திரை முழுநிலவு மாநாடு பாமகவால நடக்கப்படுது. இது இது நடத்துறதுக்கு அது அது எதுனா எதனால் நடத்துறாங்க, என்ன அடிப்படையில் நடத்துறாங்க?
பொதுவாக வந்து சித்திரை பௌர்ணமி என்பது தமிழர்களுடைய வரலாற்றில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்.
அதை வந்து குறிப்பாக தமிழர்கள் வந்து கடற்கரையில் அந்த கடல் மணலில் நிலாச்சோறு உண்பது போதெல்லாம் மரபுக்குரிய விஷயம். இது அரசர்களோடு தொடர்புடைய விஷயமாகவும் இருக்குது, குடிமக்களோடு தொடர்புடைய விஷயமாகவும் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து சித்திரை திருவிழாவை தொடர்ச்சியாக தமிழர்கள் கொண்டாடுறாங்க. அது இப்போ வன்னியர் சங்கம் வந்து சித்திரை திருவிழாவை கொண்டாடுது அப்படின்னாக்கா பெருவாரியான மக்கள் வந்து இந்த சித்திரை திருவிழாவை கடற்கரை ஓரம் பகுதிகளில் அவங்க அதை கொண்டாடுவாங்கன்றதுனால அதை அவர்களுடைய அரசியலுக்காக, அவருடைய தேவைக்காக, அவருடைய கட்சி நலனுக்காக அதை வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இருந்தாலும் இது தமிழருடைய பண்பாடு தான். சித்திரை முழுநிலவை கொண்டாடுவது என்பது சித்திரை பௌர்ணமி சித்திரை பௌர்ணமியை கொண்டாடுவதும் தமிழருடைய பண்பாடு தான். அதை அவங்க எடுக்கிறாங்க. எல்லா இயக்கங்களும் எடுக்கலாம், எல்லா கட்சிகளும் எடுக்கலாம், அதை அவங்க எடுக்கிறாங்க. இப்போ வந்து சித்திரை முழுநிலவு அன்னைக்கு தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து Chennai யில் இருக்கக்கூடிய கண்ணகி சிலைக்கு மாலை அணிவிக்கின்ற நிகழ்ச்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்போ அங்கங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்கள் அங்கங்கே கண்ணகியினுடைய வழிபாட்டு, அந்த கண்ணகிக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு கண்ணகிக்கு மாலை அணிவிப்பது, பதாகை வைப்பது, இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு இந்த கண்ணகி கோட்டத்திற்கு செல்வது, இப்படியா அந்த போக்குகள் உருவாகிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் அது அவங்களுடைய அரசியல் தேவைக்காக எடுக்கக்கூடிய போக்காக இருக்குது.
அது வன்னிய மக்களுக்கான அது பெரும்பான்மையான இது, அது பண்டிகை அது அப்படி கிடையாதுல்ல.
நம்ம அப்படியாவும் சொல்ல முடியாது, தமிழர்களுக்கு உண்டானது தான் சொல்ல முடியும்.
ம் ம்
ஆனால் சில கூறுகள் இருக்கிறதா பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து ஐயா பழநெடுமாறன் அவர்கள் கண்ணகி கோட்டம்னு சொல்லிட்டு சில செய்திகளை, நாம் இழந்த பகுதிகள், தமிழர்கள் இழந்த பகுதிகள் ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அந்த நூலில் கண்ணகி வழிபாடு என்பது கொற்றவை வழிபாடாகவும், வட மாவட்டங்களிலே திரௌபதி அம்மன் வழிபாடாகவும், இன்னும் அம் இன்னும் பல்வேறு இடங்களிலே அம்மன் வழிபாடாகவும் மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இலங்கையிலையும் கண்ணகி வழிபாடு இருக்கு.
அது வந்து பத்தினி வழிபாடுன்ற மாதிரி சொன்னாங்க. ம்
ஆமாம், இலங்கையிலும் கண்ணகி வழிபாடு இருக்கு. இப்படிலாம் மாறி இருக்குன்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்லும்போது வட மாவட்டங்களில் அது திரௌபதி வழிபாடாகவும் மாறி இருக்குதுன்னு சொல்றாரு. அப்போ திரௌபதியும் வந்து இங்கே வந்து வட மாவட்டங்களில் வன்னியருடைய வழிபாட்டுக்குரியவர் தான்.
ம்
அப்போ அந்த அடிப்படையில் சித்ரா பௌர்ணமி என்பது ஒரு தொடர்புடையதாக இருக்கிறது. ஏன்னா இந்த காலத்தில் தான் திரௌபதி அம்மன் கோவிலில் பதினோரு நாள் விழாவை அவர்கள் நடத்துவாங்க, அவங்க பகுதியில் நடத்துவாங்க.
ஓகே
அப்போ அது முடியும் போது இந்த பௌர்ணமி வரும்பொழுது இந்த பௌர்ணமியை கொண்டாடுவாங்க.
ஓகே
அது தொடர்புடையதாக இருக்கலாம். ஒன்று. இரண்டு, சந்திரகுலம் சூரியகுலம்னு ஒரு வழக்காறுகள் இருக்குது.
ஓகே.
இது சித்திரை பௌர்ணமி என்பது சந்திரனை மையப்படுத்தியது.
வேநீர் காலத்தில் விழா சூரிய கால சூரியனை மரபாக கொண்ட அரசர்களும் சந்திரனை மரபாக கொண்ட அரசர்களும் இங்கே இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த வழக்காரர்களும் தமிழ் சமூகத்தில் இருந்திருக்கணும்.
ம்.
அது அப்படியான போக்குகளும் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனோடவும் இது தொடர்புடையதாக இருக்குது.
ஓகே.
அதனால் இது பொதுவாகவே தமிழருடைய ஒரு தொடர்புடைய ஒரு விஷயந்தான். அதில் இவர்களுக்கு இந்த புள்ளி இணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், நம்ம பார்க்க வேண்டியது.
இரு. ஓகே. அப்போ வந்து இவ்வளோ நாளாக இப்போ வரைக்குமே எப்படி பேர் இருக்குன்னா, பாமக வந்து ஒரு சாதி கட்சி, ஒரு வன்னியர் கட்சி, திருமாவளவன் கூட அப்படிதான் குறிப்பிடுறாரு. இப்போ கூட ஒரு மாநாட்டில் அழைப்புதெல்லாம் கொடுத்தாங்க, நான் போய் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றப்ப, அப்போ தமிழர்களுக்கான ஒரு விழாவை எடுக்கிறாங்கன்னா அப்போ பாமக ஒரு தமிழ் தேசிய கட்சி தானே?
பாமக வந்து தமிழ் தேசிய கட்சின்னு நாம் எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கூட தமிழ் தேசிய கட்சின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இல்லை, தமிழ் தேசிய கட்சி என்பது தமிழ்நாட்டு விடுதலைக்காக, தமிழருடைய விடுதலைக்காக நிற்கக்கூடிய இயக்கங்களையும் கட்சிகளையும் தான் அதை சொல்ல முடியும். ஒரு தேர்தல் கட்சி சமரசம் செஞ்சுக்கிட்டு தான் நிற்க முடியும். அப்போது தேர்தல் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள் தமிழர் அதிகாரத்திற்கான கட்சின்னு சொல்லலாம். தமிழ் தேசியம் பேசலாம், தமிழர் உரிமைகள் பேசலாம்.
ஓகே.
தமிழர்களை நாற்காலியில் அமர வைப்பது அவங்களுடைய இலக்கா இருக்கலாம். அது வந்து தமிழ் தேசிய விடுதலை ஆகாது. அதனால் நீங்கள் வந்து பாமகவிலிருந்து விடுதலை சிறுத்தை நாம் தமிழர் வரையிலுமே கூட விடுதலை அரசியலை பேசாத தேர்தல் கட்சிகள் தமிழர் கட்சிகளாகவோ தமிழர்கள் அதிகாரத்திற்கான கட்சியாகவோ பார்க்கலாமே தவிர தமிழ்நாடு தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ்நாட்டுடைய விடுதலைக்கான கட்சியை நம்ம பார்க்க முடியாது.
ம். ஓகே.
அப்போ விடுதலை இலக்கை மையப்படுத்தியது தான் தமிழ் தேசியம். ஒரு தேசியம் என்பது சும்மா வந்து நம்ம வந்து நாற்காலிக்காக உட்காந்துட்டு போகிறதுல தேசியம், விடுதலையை அடிப்படையாக கொண்டது தான். அப்போ பாமக வந்து அந்த கண்ணோட்டத்தில் இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பாமக இப்படி இருக்குது. தொண்ணூறுகளில் இருந்த பாமக அவங்களுடைய அன்றைய செயல்பாடுகள், அவங்களுடைய பேச்சுக்கள் இதெல்லாமே ஒரு தமிழ் தேசிய அரசியலில் ஒரு பாய்ச்சலை உருவாக்கின கட்சி தான் கட்சி தான்.
ஓகே.
இன்றைக்கி வந்து இப்போ திருமாவளவன் கூட எவனோ ஒருத்தன் வந்து ரோட்டில் பார்த்தேன், ஏதோ கொடுத்தான் போனான் வந்தான்னாரு.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து திருமாவளவனுக்கு இருந்த ஆதரவை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் நிறைய முற்போக்காளர்கள், நிறைய இடதுசாரிகள் ஆதரவு நிறைய இருந்தது.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு கூட அந்த அளவுக்கு ஆதரவு உருவாகலை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அந்த அளவுக்கு பெரிய ஆதரவு இருந்தது. அது வந்து தொண்ணூறுகள் காலகட்டத்தில் நீங்கள் வந்து இப்போ இவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் ஒடுக்கப்பட்டோம்னு சொல்கிறோம். இப்போ வன்னியர்கள்லாம் என்ன நல்லா வாழறாங்களா? இப்போ தமிழ்நாட்டில் எல்லா சாதியிலையுமே வந்து இன்றைக்கி வந்து ஏழைகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க, பணக்காரர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து அவர்களும் இப்போ இப்போ என்ன சொல்கிறாரு, இப்போ அன்புமணி என்ன ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக இந்த சித்திரை பௌர்ணமி நடத்துகிறோம்னு சொல்கிறாரு.
குரலா.
அப்புறம் வந்து அவங்களுடைய முழக்கங்கள்லாம் பார்த்தா பள்ளிங்கிற வார்த்தையை இப்போ பயன்படுத்துகிறாங்க அவங்க.
பள்ளி, ஓகே,
பள்ளி அப்படிங்கிற வார்த்தை, வன்னியர்கள் என்பது பட்டம் தான் அது.
ம்
பள்ளி என்பது அது ஒரு சாதியினுடைய பள்ளி சாதின்னு சொல்லுவாங்க.
அடையாளம்.
அதை வந்து இப்போ பயன்படுத்துகிறாங்க. இப்போ கூட சமீபத்தில்
அப்படி ஒரு ஃபார்மட் இருக்கு அதுக்கு வன்னியர் குலத்துக்குள்ள பள்ளி.
இல்லை, பள்ளி சாதி என்பது தான் அடிப்படையானது, வன்னியர் என்பது பட்டம்.
ஓ ஓகே. ஓ
சரிங்களா?
ம்
ப பள்ளி என்பது பல்லு சாதியினுடைய இரண்டு பிரிவுகள். இதுதான் தமிழ் கூறு நல்லுலகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை விஷயங்கள் இதுதான். பறைமுத்தி பல்லாவது, பல்லு முத்தி படையாட்சி ஆகுதுங்கிறது ஒரு வழக்கு.
பல்ல வழக்கு. ம்
அதுபோல் இன்னொரு க கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையார்னு இன்னொரு வழக்கு. இது மாதிரி சா அதாவது குடிகள் எப்படி சாதிகளாக மாறிச்சு, குலங்களாக மாறிச்சு, எப்படி பிரிவுகள் உருவாச்சுங்கிறதுக்கான வழக்குகள் தமிழ் சமூகத்தில் இருக்குது.
ம்
அப்படி பார்க்கும்போது பல்லு சாதி என்பது ப பல்லர்களையும் பள்ளிகளையும் குறிப்பது தான். காவிரிக்கு தெற்கே இருக்கக்கூடியவர்கள் பள்ளர்கள், காவிரிக்கு வடக்கே இருக்கக்கூடியவர்கள் பள்ளிகள்.
பள்ளிகள்.
ஆமாம், அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. பள்ளி சாதி என்பது தான் அதனுடைய இது. பின்னால் வந்து இது வந்து எந்த அடிப்படையில் இந்த பள்ளி என்பது வந்தது போனது வந்ததுன்னா அது ஒரு இழிவுபடுத்தக்கூடிய சொல்லாகவும் மாறி அந்த தங்களுடைய அடுத்த கட்ட எழுச்சிக்காக புனரமைப்புக்காக அவர்கள் வன்னியர்கள் என்கின்ற ஒரு இதுவை வந்து கையாளுறாங்க. மற்ற எந்த சாதிகளை விடவும் வன்னியர்கள் தான் உட்சாதி முரண்களை தீர்த்து கொண்ட முதன்மையான சாதி.
ஓகே.
மற்ற சாதிகள்கிட்ட கூட உட்சாதிக்குள்ள திருமணம் செய்வது இன்னைக்கு வந்து முழுமையாக இல்லை.
ம்
வன்னியர்கள்ட்ட தான் அந்த முழுமையான போக்கு இருக்குது.
வழக்கு.
நீங்கள் பத் இது திருமண பத்திரிகையிலே நீங்கள் பார்க்கலாம். திருமண பத்திரிகையிலேயே நான்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நான்கு ப பெயர் பின்னாடி இருக்கக்கூடிய சாதி பட்டங்களோட அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரியான போக்குகள்லாம் இருக்குது.
ம்
அப்போ அதனால் அது அந்த ப வன்னியர்ன்ற பொது பெயரை அவங்க வந்து இது பண்ணி ப பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்போ இன்றைக்கி அந்த பெயர்லாம் கூட அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துகிறாங்க.
அப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் கூட இந்த மாதிரி சொல்லியிருந்தார், எவனோ ஒருத்தன் போனால் அவன் கொடுத்தான் வந்தான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அது வந்து அவர் அரசியலுக்காக சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ராமசாமி படையாட்சியார் அவருடைய தலைமையில் வந்து அன்றைக்கி வந்து உழவர் உழைப்பாளர் கட்சின்னு நினைக்கிறேன், அந்த கட்சி இருந்தது. அவங்க ஐம்பதுகளில் அவங்க தேர்தலில் போட்டியிடும்போது அதில் வந்து ஏழு இடங்கள்லேயே நம்ம நிற்கிறாங்க, ஏழு இடங்கள்லேயே ஒன்பது இடங்கள் நிற்கிறாங்க. அதில் வந்து பட்டியல் சமூகத்தை, குறிப்பாக பறையர் சமூகம், அப்புறமா வந்து ஒரு முதலியார் சமூகம், அப்புறமா இன்னும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு ஐந்து சாதிகளை கலந்து தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் நின்று ஜெயிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அதனால் வந்து இப்போ நமக்கு உடன்பாடு இல்லைன்னா உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம்.
ம்
இப்போ நமக்கும் வந்து ராமதாசனுடைய அந்த சாதி அரசியல் உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லைன்னா உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்படி பேசுவதன் மூலமாக தான் சாதிக்கு அப்பாற்பட்டவன், தான் சாதி ஒழிப்பாளன்னு காமிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணாருனாக்கா அப்படிலாம் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அப்படியான போக்குகள்லாம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி ஒழிப்பு கட்சி அப்படிங்கிற ஒரு போக்கோ, திருமாவளவன் வந்து சாதிக்கு அப்பாற்பட்டவர் என்கிற போக்கோலாம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை
அதுதான் ஒரு கேள்வி வருது. பாமகவே இவர் சாதி கட்சின்னு சொல்றாரு, அப்ப இவர் சாதி கட்சி இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருது எல்லாருக்கும்.
இல்லை. இன்னைக்கு பறையர் சமூக மக்கள் தான் தொண்ணூறு விழுக்காடு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க.
ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற அளவிற்கு கூட மற்ற சமூகத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இல்லை.
ஓ
அப்போ நீங்கள் வந்து தொண்ணூறு விழுக்காடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மக்களை வைத்துக்கொண்டு கட்சி நடத்தும் பொழுது அப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்ன அரசியல் வேணாலும் பேசலாம். அப்போ அந்த பேஸ் யாரு? அப்போ அந்த கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சியை தான் பார்க்கப்படும். நம்ம சொல்கிறோம்ல, நீங்கள் நம்ம வந்து மாற்றி கூட சொல்லலாம், அது ஒரு சாதி ஒழிப்பு இயக்கம் அப்படிலாம் நம்ம பேசலாம், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. மக்களால் எப்படி பார்க்கப்படும்? திருமாவளவன் வராரு, விடுதலை சிறுத்தை கட்சி வருது, இது யாருக்கான கட்சி அப்படின்னா தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாங்க, அது இவங்களுக்கான கட்சி.
இதம் இதை மறைக்க தான் திமுக கூட இன்னும் கூட்டணியில் இருக்காரா?
எது
திமுக கூட அதனால தான் கூட்டணியில் இருக்கு. ஏன்னா திமுக வந்து சா சாதிகள் கட்சி இல்லை அப்படி இப்படிலாம் சொல்றாங்களா, திராவிட கட்சிகள்னு சொல்றாங்க.
இல்லை. இப்போ இவங்களுக்கு வந்து திமுக என்பது ஒரு பாதுகாப்பான கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளை பொறுத்து திமுக என்பது ஒரு பாதுகாப்பான கூட்டணி.
ம்
ரெண்டாவது, திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு இந்த கட்சியால் முடியாது, அந்த கட்சியால் முடியாது. அதில் திருமாவளவன் மட்டுமே தான் ஒரு தலைவராகவும் வழிநடத்துறவங்க இருக்கிறான். மற்றவங்கெல்லாம் இவர் அது கட்சி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இவர் சொல்கிறதையே கேட்குற இடத்துல மற்றவங்க இருக்காங்களான்றது நமக்கு தெரில.
ம் ஓகே.
அப்படி இப்போ நீங்கள் அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாதங்களில் சட்டசபையெல்லாம் பார்க்கும்போது அதாவது வந்து அவர்களே திமுகவோட உறுப்பினரை விட மிதமிஞ்சி பேசுகிறாங்க.
ம் கோகாமணி பேசுறாரு.
இப்போ கோகாமணி பேசலையா, அதை விட அதிகமாக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேசுகிறாங்க. அப்படியான போக்குகள்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த போக்குகள்லாம் கவனத்தில் எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் அரசியல் பிரச்சனைகள் தான்.
ஓகே.
இவங்க யா இவங்க ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வெகு மக்களால் பார்க்கப்படக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று. நீங்கள் அதிகாரத்துக்கு வரணும்னா நீங்கள் சண்டை போடாமல் இருங்க, உங்களை நம்பிக்கிட்டு இங்கே மக்கள் யாரும் காத்துக்கிட்டு இல்லை. இருக்கிற தரப்பு மக்கள் நீங்களாம் ஒன்றாயிட்டா தான் எங்களுக்கு அதிகாரம் கண்ணு, எந்த மக்களும் கிடையாதுங்க. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் உங்களுக்கு அதிகாரம் வரும். நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சீட்டு தான், அவங்களுக்கு பத்து சீட்டு தான், அதுக்கு மேலே வராது. அதனால் நீங்கள் அதிகாரத்தில் உட்காரணும்னு நினச்சா நீங்கள் சமாதானமாக போங்க, சமரசமாக போங்க. நான் ஜாதி கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன், மதவாத கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன். ஏன் திமுகவில் ஜாதி கட்சியே இல்லையா? திமுகவே அப்பட்டமான ஜாதி கட்சி.
திமுகவே அப்பட்டமான ஜாதி கட்சி.
ம்.
ராமதாஸ் புள்ள அன்புமணி வந்தவொடனே ஜாதி அரசியல் வாரிசு அரசியல்னாங்க. கருணாநிதி புள்ள ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் புள்ள இதை உதயநிதி வந்தார், உதயநிதி புள்ள இன்பநிதியும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ அது என்ன கட்சி அது? அப்போ அப்போ அந்த கட்சி தானே நீங்கள் இருக்கிறீங்க. இதே கட்சியில் தான் கொங்கு ஈஸ்வரன் இருந்தார். அவர் தான் போய் கொங்கு இளைஞர்லாம் எந்த ஜாதிக்காரன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து அவரை வந்து நிற்கக்கூடாது, வேற அந்த கட்சியில் அவர் நிற்கக்கூடாதான், வேற யாரும் நிற்கலாமா?
ஓ.
அப்போ பாமகவில் அன்புமணி நிற்க மாட்டார், வேற யாரும் நின்று ஏற்றுப்பீங்களா? அப்போ வந்து அதாவது விடுதலை சிறுத்தைகளும் சாதிய கட்சிகளோடும் மதவாத கட்சிகளோடும் கூட்டணி வைத்து கொண்ட கட்சி தான். மூப்பனார் கையை பிடித்து கொண்டு தேர்தல் களத்துக்கு வந்தவர் தான் திருமாவளவன். அந்த மூப்பனார் யார்? அவர்னா சாதி ஒழி போராளியா மூப்பனார்? கீழ்வெண்மணியில் கோபாலகிருஷ்ண நாயுடுவால் நாற்பத்தி மூன்று பட்டியல் சமூக தமிழர்கள் கொடூரமாக கொளுத்தி எரிக்கப்பட்ட பொழுது கைது செய்யப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயுடுவை வரவேற்பதற்கான வரவேற்பு குழுல இருந்து விழா நடத்திய கமிட்டி தலைவர் மூப்பனார்.
ம்.
அந்த மூப்பனார் கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அரசியலுக்கு, தேர்தல் அரசியலுக்கு வந்தீங்க. என்ன நீங்கள் தருமபுரி கலவரத்தை, கலவரம் தப்பு, அதை நம்ம மறுக்க முடியாது. தருமபுரி கலவரத்தில் பாமகவுடைய செயல்பாடு தப்பு, அங்கிருந்த வன்னியருடைய செயல்பாடுகள் தப்பு, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் இருபது வருஷமாக பேசுவீங்க. நீங்கள் ஈழத்தில் ஒன்றரை லட்சம் பேர் கொன்னா அந்த காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதிகாரன், அதாவது நான் தப்ப தப்ப தவறாக சொல்ல, நான் ஒரு நியாயமான கேள்வி கேட்குறேன்.
ம்.
தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது பாமகவாலன்னு சொல்லி அதை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க. தன்னுடைய இனத்தை சேர்ந்த தமிழர்களுக்கு ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டு விட்டதுன்னு நீங்கள் காங்கிரஸையோ இல்லை வந்து நீங்கள் வந்து ராஜபக்சேவையோ சந்திக்க மறுக்கலையே.
ம்.
பாமக கிட்ட மட்டும் உங்கள் வேகத்தை காட்டுறீங்க, இப்போ காங்கிரஸ் கிட்ட கூட்டணி ஏன் வச்சிருக்கிறீங்க? எதுக்கு நீங்கள் ராஜபக்சேவை போய் பார்த்தீங்க? இந்த கேள்விகள் இருக்குல்ல. அப்போ வந்து உங்களுக்கு சமூகம் தானே முக்கியம், அப்போ இனம் முக்கியம் இல்லையா? அந்த கேள்வி வருது இல்லை.
ம்.
அதனால் இது வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு தரப்புலையுமே வந்து மாறி மாறி தாக்குதலுக்குள்ளாக்கிறாங்க. இவர்களுடைய பட்டியல் சமூகத்தவர்களை வன்னியர்கள் தாக்குவதும், வன்னியர்களை பட்டியல் சமூகத்தை தாக்குவதும் போன போக்குகள் நடந்துக்கிட்டே இருக்குது, மாறி மாறி நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இந்த போக்குகளை நாங்கள் நேராகவே பார்த்து நாங்கள் சொல்லும்போது அதை வந்து பல பேர் ஏற்றுக்கல. எங்களை பொறுத்தவரையில் எல்லா சாதியிலும் உழைக்கின்ற தமிழர்கள் இருக்கிறாங்க. உழைக்கின்ற தமிழர்களை சாதி கடந்து ஒன்று சேர்க்கணும் தமிழன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன நடக்குது? அப்படி நடக்கலை.
ம்.
ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் தப்பு பண்ணாக்க அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீ வந்து எதிரியாக நிறுத்துற. அப்போ அதில் இருக்கிற உழைக்கின்ற மக்களையும் நீ எதிரியாக மாற்றிடுற. அப்போ எப்படி அவன் உங்களை எப்படி ஏற்றுக்குவான்? அந்த போக்குகள் இருக்கு.
ஓகே.
இது இதெல்லாம் வந்து இந்த போக்குகள் மாறணும்.
ஓகே. நிறைவா ஒரு கேள்வி. தமிழ் சூழல்ல இப்ப தமிழ் தேசியம், தமிழர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய இந்த சூழல்ல, நீங்க கேட்குற சூழல்ல இந்த மாதிரி தமிழ் ஆளுமைகள் என்னதான் இருந்தாலும் இவங்க ஒரு ஆளுமைகள் தான், தமிழ் தேசியத்துக்கு வித்திட்டவங்க தான். இவங்கெல்லாம் ஒன்று சேராம, அதாவது பாமகவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேல்முருகனா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒன்று சேராம இந்த தமிழ் தேசிய ஆட்சி சாத்தியமா? ஏன் இப்போ இப்போ பண இப்போ பறையர் வன்னியர் குடி மோதலே இவங்கெல்லாம் இவங்க நினைச்சா தீக்கலாம் இல்லையா?
நீங்கள்
இவங்க ஒன்று சேர்றதுனால தீக்கலாம் இல்லையா அந்த பிரச்சனையா?
இல்லை, இவங்களாம் நினச்சா தீர்க்க முடியாதுங்க.
ஏன்?
இவங்களெல்லாம் தீர்ப்பதற்கான அந்த தலைமையோ அந்த தகுதியோ இவங்க யாருக்குமே கிடையாது. ஏனென்றால் நீங்கள் வந்து உங்களுடைய நலன் எங்கேருந்து தொடங்குதுன்னு தான் முக்கியம். நீங்கள் ஒரு கட்சியை கட்டிருக்கிறீங்க, பாமகன்ற கட்சி இருக்குது.
ம்
பாமகன்ற கட்சிக்கு எவ்வளோ சொத்து இருக்குது? இப்போ நம்ம தமிழருடைய கட்சிங்கிறத விட்டுருங்க, நான் விவாதத்துக்காக கேட்குறேன்.
ம்
பாமகன்ற கட்சிக்கு எவ்வளோ சொத்து இருக்குது?
ஓகே.
இருபத்தோரு பேர் வந்து அன்றைக்கி வந்து குண்டடிப்பு செத்து போனாங்க. இருபத்தோரு பேரை நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு அடையாளப்படுத்துனீங்களா?
ம்
அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது செஞ்சீங்களா? இன்றைக்கி வந்து சரஸ்வதி கல்லூரிங்கிற பேரில் ஒரு நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி பல்லாயிரம் கோடி சொத்தை வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நிலங்களை இழந்த வன்னிய உழைக்கும் மக்கள் உருவாயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக இவங்க வந்து கூலி தொழிலாளர்களாக மாறிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றின ஆய்வு இருக்குது அவங்கக்கிட்ட. இடஒதுக்கீட்டுக்கு பிறகு எவ்வளவு வன்னியர்கள் வேலைவாய்ப்பில் இடம் பெற்றாங்க, எவ்வளவு பேர் முன்னேறி இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் நிலத்தை இழந்திருக்கின்றார்கள், எவ்வளவு பேர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் கூரையில் இருக்கக்கூடிய வன்னிய சமூக மக்கள் எத்தனை பேர், இன்றைக்கும் விவசாயத்தை தவிர வேற எதுவுமே செய்யாத வன்னியர்கள் எத்தனை பேர், இதெல்லாம் புள்ளி விவரம் இருக்கா?
ம்
இப்போ யாருக்காக கட்சி நடத்துறாங்க? அந்த சாதியில் உள்ள ஆளும் பிரிவிற்காக, வன்னியர்ல இருக்கக்கூடிய மேட்டுக்குடி சக்திகளுக்காக கட்சி நடத்துறாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்கணும்னா நீங்கள் வந்து ஒரு பத்து கோடி பாஞ்சு கோடி அவர் வந்து அங்கே எழுதி கொடுக்காம நீங்கள் நிற்க முடியாது.
ஓ,
இப்போ அவர் அப்படின்னா திருமாவளவன் கட்சியிலே நாலு பேர் இருக்காங்க. ஐநூறு கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கிறவர் ஒருத்தர் இருக்கார். ம் புள்ளி விவரம் சொல்கிறாங்க. ஐம்பது கோடி நூறு கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் யாருக்கானவங்க? நீங்கள் என்ன பறைய சமூகத்தில் இருக்கக்கூடிய உழைக்கின்ற பறையர்களுக்கானவங்களா? அந்த சமூகத்திலும் ஆண்டைகள் மேட்டுக்குடியினர் உருவாயிட்டு இருக்கிறான், அவர்களுக்கான கட்சி இது. இவங்க எப்படி அந்த சாதி பிரச்சனைகளை இவங்க எப்படி பேசி தீர்ப்பாங்க? இவங்க தீர்க்கவே முடியாது இவங்களால. அதற்கான தகுதியோ தலைமையோ இவங்ககிட்ட கிடையவே கிடையாது.
இப்போ வேல்முருகன் சீமான்லாம்
ஏங்க இப்போ இவங்க அந்த இடத்துக்கு முன்னேறி போயிட்டாங்க. இந்த புரிதலை தெரிந்து கொண்டு யாருக்கு கட்சி நடத்தணும் அப்படிங்கிற ரோலை நீங்க எடுத்தாதான் நீங்க தீர்க்க முடியும். அப்படி சீமான் ஆகட்டும் வேல்முருகன் ஆகட்டும் எல்லாருக்குமே தான்.
சீமான் ஆகட்டும் வேல்முருகன் ஆகட்டும்
நீங்க வந்து யாருக்கு கட்சி நடத்தணும் அப்படின்னா நீங்க வந்து முதலாளி கட்சி நடத்த போறீங்களா இல்லை உழைக்கிறவங்களுக்கு கட்சி கட்சி நடத்த போறீங்களா? அதான் இப்போ கேள்வி. முதலாளி பணம் கொடுப்பான், நீங்க சம்பாரிச்சிக்கலாம், கட்சி நடத்திக்கலாம். பணம் இல்லாமல் கட்சி நடத்த கட்சி நடத்திக்கலாம், ஏந்துகளோட போய்க்கலாம். பிரச்சனை வரும்போது நீங்கள் அவங்க பக்கம் தானே பேசுவீங்க.
ம்
அப்போ எப்படி உங்களால் கீழே சண்டை போடுற? இப்போ யார் சண்டை போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பணம் வச்சிருக்கவங்க சண்டை போடுவான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை.
எங்கே நடந்தாலும் சண்டை. அது நீங்கள் வந்து எந்த இடமாக எடுத்துக்கொண்டாலும் உழைக்கிற மக்கள் தான் மோதிக்கிறான். அப்போ இவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு, இவர்களுக்கு தலைமை தாங்குவதற்கு யார் வேணும்னா அந்த தளங்களிலிருந்து வரணும் தலைவர். அந்த இடத்துல இருந்தே உருவாகணும், அந்த இடத்துல இருந்தே தலைவர்கள் வரணும். அப்படி வரவங்களால தான் நியாயமாகவும் நேர்மையாகவும் செயல்பட முடியும். அப்படி இல்லை. கடந்த காலத்தில் இருந்தாங்க புலவர் கலியபெருமாள்லேருந்து தமிழரசன்லேருந்து நக்சல் பாரிகள்லேருந்து தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இருந்ததுனால அவர்கள் அந்த ரெண்டு சமூகம் மோதிக்குதா, ரெண்டு சமூகத்தையும் கூப்பிட்டு அவங்க வந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தி இணக்கத்தை உருவாக்குனாங்க. வன்னிய சமூகத்தில் வந்து திருமணமா பறையர் சமூகத்தவர்கள் முன்னால் இருந்து நடத்துங்க, பறையர் சமூகத்தில் திருமணமா வன்னிய சமூகத்தில் முன்னால் இருந்து நடத்துங்க. ரெண்டு பேரும் திருமணம் காதலிக்கிறாங்களா கூப்பிட்டு வச்சு பேசி ஒரு வாழ்வியல் உத்தரவாதத்தை கொடுத்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியில் என்ன செய்யறாங்க, கல்யாணம் பண்ணா பிரிச்சு விடுறதா அவங்க வேலை. இப்போ பாமக பிரிச்சு விடுதுன்னா அவனுக்கு சாதி ஆதாயம் இருக்குங்க. விடுதலை சிறுத்தைகளையே அந்த வேலையை செய்யறாங்க, அவங்க ஏன் பிரிச்சு விடுறாங்க? அப்போ ஒன்று சாதியை வைத்து பிழைப்பதும் சாதியை வைத்து அதிகாரத்தை நோக்கி செல்வதும் என்கின்ற இடத்துக்கு போயாச்சு. அப்புறம் உங்களை எப்படி நம்புவாங்க மக்கள்?
ஓகே
யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால அதற்கான இயக்கங்களும் தலைமைகளும் உருவாகணும். அப்படி உருவானா மட்டும்தான் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா நடக்காது.
பல்வேறு நிறைவான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.